கர்த்தருக்கு பயப்படுகிறவனிடத்திலிருந்து தீமையான காரியம் வெளிப்படாது. காரணம், தீமையை விட்டு விலகுவதே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. உண்மையிலே நான் கர்த்தருக்கு பயப்படுகிறேன்னா நான் இன்னொருத்தங்களுக்கு தீமை செய்ய மாட்டேன், இன்னொருத்தங்களை குறித்து தீமையான காரியத்தை நினைக்க மாட்டேன், தீமையான காரியத்தை பிணைக்க மாட்டேன், தீமையான காரியத்தை பேச மாட்டேன். கர்த்தருக்கு பிரியமில்லாத தீமையான காரியங்களுக்கு நான் என்னை உட்படுத்த மாட்டேன். அதுதான் உண்மையிலே கர்த்தருக்கு பயப்படுகிற வாழ்க்கை. கர்த்தருக்கு பயப்படுகிறவன் தீமையை விட்டு விலகுவான். தீமையை விட்டு விலகுவதே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். அப்படி அவனிடத்தில் தீமை காணப்படாதிருக்கும் போது தீமை அவனை அணுக கர்த்தர் அனுமதிக்கவே மாட்டார். அப்படியே தீமையான காரியம் நடந்தாலும் அதை எல்லாமே கர்த்தர் நன்மையாக தான் மாற்றுவார். யோசேப்பின் வாழ்க்கையில பார்த்தீர்களா? போத்திபாரின் மனைவி பாவம் செய்ய தூண்டின போது அவன் கர்த்தருக்கு பயந்து விலகுகிறான். சகோதரர்கள் திரும்ப வருகிறார்கள். சகோதரர்களை அவன் பழி வாங்கி இருக்கலாம். ஆனால் யோசேப்பு சொல்ல வார்த்தை, நான் கர்த்தருக்கு பயப்படுகிறவன். எனவே தீமையான காரியத்தை அவன் வெளிப்படுத்தவில்லை, அவன் செய்யவில்லை. அவன் வாழ்க்கையில தீமையான காரியம் பலர் செய்தார்கள். ஆனால் கர்த்தர் அதை எல்லாவற்றையும் நன்மையாய் மாற்றி இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு ஏதுவானது. அவன் வாழ்ந்தது மட்டுமல்ல, அவன் குடும்பம் வாழ்ந்தது, அநேகர் அவனால் வாழ்ந்தார்கள். அதை அடைந்தவன் திருப்தி அடைந்து நிலைத்திருப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த நிறைவு வாழ்க்கையை ஒரு நிறைவுள்ள வாழ்க்கை. அதுதான் யோசேப்பை ஆசீர்வதிக்கும் போது யாக்கோபு சொல்லுகிறார், யோசேப்பு கனித்தரும் திராட்சை செடி என்று. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரா சகோதரி, கர்த்தருக்கு பயப்படுகிற வாழ்க்கை வாழ ஒப்பு கொடுப்போம். தீமை அணுகாமல் கர்த்தர் நம்மை காப்பார்.